வணக்கம், இது நம்ம ஆர்ஜி ஃபேமிலி கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரவையை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இதுலேருந்து ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உள்ளே நம்ம ஸ்டஃபிங்லாம் வச்சுருக்கோம். தேங்காய் யூஸ் பண்ணி தான் ஸ்டஃபிங் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. உள்ளே பாருங்கள், நம்ம வச்ச ஸ்டஃபிங்கும் சூப்பராக இருக்குது. அதே சமயம் ரவையும் வந்து நல்லா சாஃப்டாகவும் ரெடி ஆகிருக்கு. இந்த இந்த ஸ்நாக்ஸை வந்து ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவையை யூஸ் பண்ணி தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த சுகர் வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகட்டும். அடுப்பு வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பாருங்கள், சுகர் வந்து சூப்பராகவே மெல்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜை கம்ப்ளீட்டாக அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் மட்டும் தேங்காவை நல்லா கிளறியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நட்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக திராட்சை, பொடியாக நறுக்குன பாதாம், பொடியாக நறுக்குன முந்திரி. இதையும் வந்துட்டு ஒரு ஒன் மினிட் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பில் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இலகுன மாதிரி இருக்கும். இதை ரெடி பண்ண உடனே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இல்லாட்டினா அப்படியே பாத்திரத்தோடு அப்படியே பிடிச்சிக்கும். ஃபைனலாக அதில் ஃப்ளேவருக்காக ஒரு மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன். தட்டி சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துட்டு இதுலேயே ஒரு கப் அளவு ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி சுண்டுற அளவு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வந்துட்டு ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் சுடு தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. இந்த அளவு வரணும். இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த ரவை வந்து நல்லா ஆறட்டும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ண ரவை வந்துட்டு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இது இப்போ ரொம்ப சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா இதில் உருண்டை பிடிச்சிட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோங்க. அப்படி பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடிங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
ரவையை நல்லா உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு உருட்டுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு ஸ்டஃபிங் எடுத்துகிட்டு அதை நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சி இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவ் பண்ணி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி நல்லா உருட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி உருட்டினீங்கன்னா இன்னுமே நல்லா ஈஸியாக உருட்ட வரும். இதை நல்லா உருட்டிக்கோங்க. வெடிப்பு எதுவுமே இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. அப்படி வெடிப்பு இருந்துச்சுனாலும் ஒன்றும் ஆகாது. ஆயிலில் போடும்போது லைட்டாக வெடித்து வரும், அவ்வளோதான். ஸ்டஃபிங் எல்லாம் வெளியில் வராது. இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டிக்கலாம்.
ஸ்டஃபிங் எல்லாம் உள்ளே வச்சு சூப்பராகவே உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே ரவா லட்டு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இதை நல்லா பொரித்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு இன்னுமே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க பொரிச்சுக்கலாம். பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. அதை வந்துட்டு லைட் சூட்டில் வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப ஓவராக சூடாயிட வேணாம். ஒரு மீடியமாக சூடானதுக்கப்புறம் அடுப்பையே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ரவா உருண்டைகளை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இது வந்துட்டு லைட்டாக நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா சைடுமே நல்லா பொன்னிறமாக பொரித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா வெளியில் கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் உள்ளே ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே நம்ம வச்சு அந்த ஸ்டஃபிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதே சமயம் இந்த மாவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ரவையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.